மதுரை ராஜாஜி பூங்கா. இந்த ராஜாஜி பூங்காவில் ஏகப்பட்ட சருங்கல், இந்த மாதிரி விளையாட்டு சாதனங்கள் நிறையா இருக்குது. இதுக்குள்ளே போனோம்னா எப்போ எப்படி பொழுது போகும்னே தெரியாது. அந்தளவுக்கு அவ்வளோ ஆட்கள் இருப்பாங்க. உள்ளே நுழையிறதுக்கு வந்து சின்ன பசங்களுக்கு 15 ரூபாயும் பெரிய ஆளுகளுக்கு 20 ரூபாயும் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதில் வந்து இந்த ராட்டினம்லாம் பெரிய பெரிய ராட்டினங்கள்லாம் இருக்கும். இந்த ராட்டினம் சின்ன பிள்ளைங்க விளாட்ற இந்த பால்ஸு, இதுக்கு பூராமே இந்த பலூன் வெடிக்கிறது, இதுக்கு பூராமே 40 ரூபா 50 ரூபான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மரம் வந்து திருவோடு மரம். இந்த திருவோடு மரம்ன்றது எங்கேயும் கிடைக்காது, எங்கேயும் பார்க்குறது அரிது. இந்த மரத்தை பார்த்தா பயப்படுவாங்க. இந்த திருவோடு மரமாகப்பட்டது ராஜாஜி பூங்காவில் இருக்குது. இந்த ராட்டினங்கள்லாம் பெரிய ராட்சச ராட்டினம், பழைய காலத்து ராட்டினம், பழுது இல்லாமல் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. 50 ரூபா நினைக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் 5-15 நிமிஷம் சுற்றுவாங்க ஒருக்க. அதுக்கு 50 ரூபா கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூங்காவில் வந்து வெளியிலேருந்து சாப்பாடை கொண்டு வரலாம். நம்ம மத்தியானம் சாப்பாடு ஒரு பார்சல் வாங்கிட்டு தண்ணி எல்லாமே வாங்கிட்டு உள்ளே வந்து ஒரு மரத்தடியில் மதியான சாப்பாடை சாப்பிட்டுட்டு அங்கேயே தூங்கி எந்திரிச்சு நம்ம பாட்டுக்கு எத்தனை மணிக்கு வேணாலும் வீட்டுக்கு போகலாம். அப்படித்தான் சனி ஞாயிறு நிறையா பேர் வர்றாங்க. பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு டிஃபன் இந்த கேரியர்லேயே கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்து இங்கே அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து சாப்பிட விட்டு சருங்குருங்கு எல்லாம் விளாடிட்டு தூங்க விட்டு ஆறரை 3 மணிக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த ரயில் பயணங்கள் உள்ளே வந்து இந்த காருக்கு 50 ரூபான்னு நினைக்கிறேன், சின்ன பிள்ளைங்க விளாட்ற காரு. இந்த ரயில் வந்து உள்ளே இருக்குது, ஒரு ரவுண்ட் அடிக்கும். இதுக்கு வந்து 50 ரூபா நினைக்கிறேன். அப்படியே சுற்றி எல்லாத்தையும் இந்த காட்டு வழியாக கொண்டு போய் ஊட்டியில் ரயில் பயணம் போகிறது மாதிரி ஒரு ரவுண்ட் அடித்து கொண்டு வந்து விடுவாங்க. ஆகையினால் இப்போ வந்து முதல்ல தான் இந்த லவ்வர்ஸ்லாம் அதிகமாக இந்த பார்க்கில் இருந்தாங்க. இப்போ லவ்வர்ஸ்லாம் காணோம். நீட்டாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, டீசெண்டாக வச்சுருக்காங்க. ஏதாவது ப்ராப்ளம் சொன்னால் அதை கரெக்டாக திருத்தி அதை சரி பண்ணுறாங்க. இப்போ பூராமே எல்லா பேரும் கையிலையும் செல்லு வந்துருச்சுங்களா. இப்போ எங்கிட்டாச்சும் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அது வீடியோ எடுத்து வெளியே போட்டுறாங்க. அதனால் தப்புகள் இந்த பார்க்கில் அதிகமாக நடக்கிறதில்ல. இப்போ வந்து நம்ம கேமரா கொண்டு போனோம்னா அந்த கேமராவுக்கு 100 ரூபா வசூலிக்கிறாங்க. அந்த 100 ரூபாய்க்கு சீட்டு வாங்கினாத்தான் உள்ளேயெல்லாம் வீடியோ எடுக்க முடியும். இல்லைன்னா கேமரா அலோடு கிடையாது. ஒரு நாள் பூரா எங்கிட்டாச்சும் ஊரை சுற்றி பார்க்கணும், எங்கிட்டாச்சும் போய் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பார்க்குக்கு வாங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. மரங்கள் இருக்குது, நிழல் இருக்குது, சந்தோஷமான மனசு கண்டிப்பாக அங்கே கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சின்ன பிள்ளைங்க பெரிய ஆளுங்க எல்லா பேரும் அவங்கவுங்க விளாட்றத பார்த்து அதுவே நம்மளுக்கு மனசு மாறிடும்.